Good morning. இப்போ இதெல்லாம் பார்த்தாலே ஆசையாக இருக்குது. அந்த காலையில் பொழுது விடியையில் அந்த இயற்கையை பார்க்கையில. இப்போ இந்த சீரக தண்ணி வந்து இளம் வறுவையாக வறுத்துட்டு அதை தண்ணி ஊற்றிக்கணும். அது குடித்த காலையில் எல்லோரும் ஒரு ஒரு டம்ளர் குடிச்சிருங்க, ரொம்ப நல்லது அது உடம்புக்கு. இப்போ பருப்பு துவைய அரைச்சிடலாம். ஒரு கொஞ்சோண்டு பருப்பு சின்ன கப்பில் ஒரு கப்பு பருப்பு எடுத்துக்கிட்டு பூண்டோட தோலை உரிக்க வேணாம், அப்படியே போட்டுக்கலாம். மிளகாய் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இது இளம் வறுவையாக சிம்மிலே வச்சு வறுத்துருவோம். வறுத்துட்டு அது கரிஞ்சிடாமல் பார்த்துங்க. வறுத்து எடுத்து வச்சுக்குவோம். இதெல்லாம் நாங்கள் ஊர்ல எல்லாம் வறுத்துட்டு அம்மியில் அரைச்சி சுடுகஞ்சிக்கு தொட்டுக்கிட்டோம்னா சும்மா சூப்பராக போகும். கஞ்சி இழு இழுன்னு இழுக்கும். இங்கே எங்கே அம்மியெல்லாம் இல்லை, இங்கே மிக்சியில் தான் அடித்தாகணும் நம்ம. அதை எடுத்து வச்சுட்டு இப்போ அடுத்தது புளியோதரை சாதம் செய்கிறதுக்காண்ட பொடியை இப்போ வறுத்துக்குவோம். கொஞ்சோண்டு உளுந்து ஒரு ஸ்பூனு, மிளகு அரை ஸ்பூனு, மல்லி வந்து ஒரு ஸ்பூனு, இல்லை கடுகு, சீரகத்தை அப்புறம் போட்டுக்கலாம், அது கரிஞ்சிரும். அதனால் கடுகு எல்லாம் போட்டு சிம்மிலே வச்சு வறுத்துருவோம். கருவேப்பிலை போட்டுக்கணும் கொஞ்சம். கருவேப்பிலை போட்டு சிம்மிலே வறுப்போம். இது சாதம் வெந்துக்கிட்டு இருக்கு. சாதம் வடித்து அந்த பவுட்ரை அடிச்சுட்டு அதில் போட்டு புளி கொஞ்சோண்டு போட்டு கிண்டி எடுக்க வேண்டியது தான். இது லஞ்சுக்கு கொடுத்து விட்ருவோம் அன்னைக்கு. அதை எடுத்து வச்சுருவோம் டோர் போட்டு.
கேட்காது.
இப்போ சீரகத்தை போட்டுருவோம். இனிமேல் நிறுத்திட வேண்டியதான். நிறுத்திட்டு சீரகத்தை போட்டுற வேண்டியதான். சீரகம் கொஞ்சம் அந்த பச்சை வாசனை இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எடுத்து ஒரு தட்டில் ஆற வச்சுட்டு அடிக்கணும். இது எள் இந்த சட்டி சூடு இருக்குல்ல, இந்த எள்ளை போட்டோம்னா அது படபடன்னு பொரிஞ்சிடும். அந்த சட்டி சூட்லேயே பொரிஞ்சிடும் அது. கடைசியில் அதை எடுத்து அதில் கொட்டிக்க வேண்டியது. பொரிஞ்சிருச்சு, ஃபுல்லாக எடுத்துட வேண்டியது.
அப்படியே எடுத்து கொட்டிட்டு ஆறினோடனே அடிச்சிடலாம். இப்போ அடிக்கக்கூடாது. இப்போ இது இந்த இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். நல்லெண்ணெய் வந்து நிறையா ஊற்றணும். நான் ஒரு முக்கால் டம்ளர், சின்ன டம்ளர் அது, அதனால் முக்கால் டம்ளர் ஊற்றிருக்கேன்.
புளியோதரை செய்வது.
சாதம் வேகட்டும். எண்ணெய் சூடானோடனே தான் கடுகு போடணும், இல்லைன்னா கடுகு வெடிக்காது. இல்லைன்னா ஊர்லலாம் எனக்கு அப்படி அந்த பவுட்ரு அடிச்சுட்டு வந்தாச்சு. அடிச்சுட்டு வந்து இதை எடுத்து ஓரமாக வச்சுருவோம். இது வந்து புளியெல்லாம் ஊற்றின பிறகு லாஸ்ட்டாக தான் அந்த பவுட்ரு போடணும். இப்போ கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு மூணையும் போட்டுட்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. ரொம்ப காரம் வேணாம், ஏன்னா அதில் பவுட்ருலேயும் நம்ம காஞ்ச மிளகாய் போட்டிருக்கோம்ல, அதனால் இதில் ஒரு 3 காஞ்ச மிளகாய் போட்டால் போதும். கட்டி பெருங்காயம் இருக்குல்ல, அது போட்டுக்குங்க, பொரிஞ்சிடணும். கருவேப்பிலை கொஞ்சம் இதில் போட்டுக்கோங்க. பிரியாணியை விட இது ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் வச்சோன்னே இது காலியாயிரும். லஞ்சுக்கு செஞ்சோன்னா காலையிலையும் அதை தான் எடுத்துக்கிறோங்க, அவ்வளவு சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டுட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுங்க, கரிஞ்சிடாமல் சிம்மிலே வச்சுக்கோங்க. அந்த நம்ம லேடிஸ்க்கு அது கிண்டுறதே ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதை கரிஞ்சிடாமல் அது பக்குவமாக கிண்டி அது பண்ணுறதே ஒரு பெரிய விஷயம். சின்ன ஒரு நெல்லிக்காய் சைஸ், ஏன்னா நான் 2 பேருக்கு தான் டிஃபன் செய்ய போகிறேன், இது லஞ்சு செய்ய போகிறேன். அதனால் ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து கரைச்சி வச்சுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது அப்படியே வத்துறதுக்கு ரொம்ப நேரமாகவும் அது நல்லாவும் இருக்காது. அதனால் திக்காக கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கிட்டு டக்குன்னு வத்துற மாதிரி பண்ணிக்கிறேன். அது இந்த பவுட்ருக்கு தகுந்த புளி தான் நான் வச்சுருக்கேன். 2 பேருக்கு உள்ளது தான் வச்சுருக்கேன் நான். நீங்கள் இந்த இதுவே நிறையா போட்டு இந்த அளவில் கூட போட்டு செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா சாதம் வடித்தோடனே டக்குன்னு போட்டு கிண்டி டக்குன்னு லஞ்சு கொடுத்து விட்றலாம். இப்போ கல் உப்பு போட்டுக்கிட்டோம். கல் உப்பு தான் எப்போதும் டேஸ்ட்டு சாதம் கலர்றதுக்கு நல்லாயிருக்கும். தூள் உப்பு வந்து அந்த டேஸ்ட்டை தூக்கி கொடுக்காது. இப்போ நம்ம வந்து துவையல் அரைச்சிக்கலாம். இப்போ இந்த துவரம்பருப்பு, உரிக்காத பூண்டு, இந்த இது காஞ்ச மிளகாயெல்லாம் இளம் வறுவையாக வறுத்து வச்சோம்ல, அதோட தேங்காய் பூ போட்டுக்கணும். ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க.
3 ஸ்பூன் போட்டுக்கிட்டு புளி ஒரு பீஸு, ஒரு சின்ன சைஸ் 2 பீஸ் போட்டுங்க. கல் உப்பு போட்டுக்கிட்டு ரொம்ப வெண்ணெய் மாதிரி அரைக்காமல் கரகரன்னு கொஞ்சம் அது லைட்டாக ரவா பதத்தில் இருக்கணும் அந்த துவரம்பருப்பெல்லாம். அது நல்லாயிருக்கும் அது டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு. இது இப்போ கொதிச்சிக்கிட்டு இருக்குது. கொதிச்சிக்கிட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நாங்கள் அம்மியில் அரைச்சி பெரிய உருண்டையாக உருட்டி வச்சுருவாங்க. இது நல்லாயிருக்கும் எல்லாத்துக்குமே. சுடு சாதத்தில் கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இது நல்லா வத்திருச்சு. இப்போ அந்த பவுட்ரை போட்டுடலாம். நம்ம அடிச்சுட்டு அந்த பவுட்ரு இருக்குல்ல, அதை போட்டுக்கலாம். போட்டு இது எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரையும் கொஞ்சம் கொதிக்கட்டும். சிம்லேயே இருக்கட்டும் அது. இந்த துவையை பாருங்கள், நான் ஊரில் மாதிரி உருட்டி வச்சுருக்கேன். மிக்சிலே அடித்து கொண்டாந்து உருட்டி அப்படியே வச்சுட்டேன். வயலுக்கு சாப்பாடு கொண்டு போகிறதுக்கு சுடுகஞ்சி எல்லோரும் கொண்டு போவோம்ல, இந்த போர் வைக்க போர் அடிக்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் சுடுகஞ்சி இந்த துவையல் உருட்டி பெரிய ஒரு சாந்தா உருட்டி வச்சுருவோம். சும்மா மட்டையை பிடிச்சிக்கிட்டு கஞ்சி ஊற்றி அதை குடித்தோன்னா சரி பின்னி வாங்கும். நாங்கள் இங்கேயே சாப்பிடாம போயிடுவோம், அங்கே போய் வயலில் போய் சாப்பிட்றதுக்காண்டி, அந்த கஞ்சி குடிக்கிறதுக்காண்டி. இப்போ சாதத்தை போட்டு அதில் போட்டு அப்படியே தேவையான அளவு போட்டு நம்ம அந்த அந்த பவுட்ருக்கு உள்ளது மட்டும் போட்டு 2 டிஃபன் பாக்ஸுக்கு கிளறிட வேண்டியது. நல்லா அடுப்பை நிறுத்திட்டு கலரணும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள், செமையாக இருக்கும். இதில் மேலே பச்சை கருவேப்பிலை கூட போட்டு தூவி கிண்டலாம், நான் மறந்துட்டேன். இப்போ வாழைக்காய் வறுக்கிறதுக்கு மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், அது சோம்புத்தூள், மஞ்சத்தூள், இந்த மிளகு சீரகமும் சேர்த்து அடித்த பவுட்ரு அது கொஞ்சம் உப்பு.
லெமன் வந்து நம்ம வீட்டிலே பறித்தது, பறித்து அதை புழிஞ்சிட்டு அந்த சாறு கொஞ்சம் ஊற்றுங்க. அது சின்ன சைஸாக இருக்கிறதுனால நான் ரெண்டையும் புளியிறேன், இல்லைன்னா பெரிய இருந்தால் ஒரு பாதி போதும். அந்த லெமன்ஸ் ஊற்றிட்டு அப்படியே அந்த பவுட்ரு அப்படியே பிசைஞ்சிடணும் எல்லாத்தையும் ஒன்றா. பிசைஞ்சிட்டு இந்த வாழைக்காயை இப்படி நான் வந்து இப்படி அரிஞ்சிருக்கேன், நீங்கள் ரவுண்டாகவும் அரியலாம். இது மீன் மாதிரி இருக்கும், வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால இந்த சைஸில் நான் அரிஞ்சிருக்கேன். இது மாதிரி கூட அரிஞ்சுக்குங்க. ரெண்டாக வகுந்துட்டு குறுக்க குறுக்க அரிஞ்சோம்னா இது மாதிரி வந்துடும். அப்படியே நல்லா பிசைஞ்சிடணும். கொஞ்சம் தண்ணி தெளிச்சுங்க வேணா.
இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட மறந்துட்டேன், அதை கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுங்க. தெளிச்சுட்டு அப்படியே பிசைஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுருங்க, ஊறட்டும் அது பாட்டுக்கு. மற்ற வேலையை பார்க்கலாம். இது வறுக்கையிலேயே அங்கிட்டு அப்படி காலியாயிரும் ஒன்று ஒன்றா. அங்கிட்டு வர்ற வந்து எடுத்து எடுத்து சாப்பிட்டு போயிருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அது. அரை மணி நேரம் ஊறிடுச்சு அது. ஆனால் எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா ஊறி இழுத்துருக்கு பாருங்கள். போட்டு வறுத்து எடுத்துட வேண்டியதான். இதில் சோம்பு கொஞ்சம் போட்டுக்கணும். அந்த இதை போட்டுட்டு எண்ணெயை ஊற்றிட்டு கொஞ்சம் சோம்பு போட்டுட்டு
கருவேப்பிலை.
கருவேப்பிலை போடணும் கொஞ்சம். காலையில் இது அர்ஜென்ட்டாக இருக்குல்ல, அது ஒன்று ஒன்று மறந்துடும். கருவேப்பிலை நீங்கள் போட்டுங்க. அது பாட்டு சிம்மிலே இருக்கட்டும். அது அது உரிஞ்சதுனால நல்லா அப்படியே சாஃப்டாயிரும் அது. இப்போ நம்ம அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். போயிட்டு அந்த பூவெல்லாம் பறிப்போம். இன்றைக்கி கொஞ்சம் நிறையா இருக்குது, அதனால் பறிப்போம்.
பேசு. நம்மள.
இது இந்த இதுவே இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு நடக்கிறதுனால அங்கிட்டு ஒரே சவுண்டு, அதனால் போய் வீடியோ எடுக்க முடியறதில்ல. இதுக்குள்ளார பயமாக இருக்குது, அடசலாக இருக்குது. இது ஓமவல்லி, நல்ல நிறையா மருத்துவ குணம் இருக்குது. சளிக்கெல்லாம் இது போட்டு காய்ச்சி கொஞ்சோண்டு சும்மா தண்ணியில் போட்டு காய்ச்சி குடித்தாலே இந்த தொண்டை இதுக்கெல்லாம் தேவலாம். இங்கே பாருங்கள், இந்த இது வந்து ரொம்ப தலைவலியாக இருக்குது. அப்படியே இந்த கம்பியை வெட்டுற தலைவலி, கிச்சனுக்கே போக முடியல. இது எப்போ இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு முடியுமோ தலைவலி முடியும். இந்த பூ பறிக்கிறது ஒரு மைண்டு ரிலாக்ஸு கொடுக்கும் பார்த்தீங்களா? பறித்து பார்க்கணும், ரொம்ப பிடிக்கும். இந்த பாருங்கள், வேலை நடக்குது. இந்தா கம்பி தூக்கி. இந்த இடம் ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. நல்ல ஒரு ஸ்கூல் இருந்தது, நல்லா மாமரம், இது பறவைகள் தங்குறதுக்கு நல்ல இதாக நல்லா இருந்தது. இப்போ அதை கூட இதெல்லாம் நல்லா இடித்து போட்டுட்டு இப்போ இது வேலை நடக்குது, பில்டிங் வேலை. இது பாருங்கள், நல்லா பூ பூத்துருக்கு. லெமனு ரொம்ப குட்டி பிஞ்சு விட்ருக்கு நிறையா. அது அப்பப்போ எனக்கு 2-3 காய் கொடுத்துக்கிட்டு லெமன் சாதம் செய்கிறதுக்கு, மீன் வறுக்கிறதுக்கு, சிக்கன் 65 இதுக்கெல்லாமே நான் ஒரு கடைக்கு போக வேண்டியதில்லை. டக்குன்னு இது நல்லா யூஸ் ஆகும். ஏதோ அதை ரெண்டு ரெண்டு காய்ச்சிக்கிட்டு ரொம்ப மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். அதை அந்த அதை இந்த பூவை பறித்து இந்த பாருங்கள், பூ இவ்வளவு வந்திருக்கு நம்மளுக்கு இன்றைக்கி. சனிக்கிழமைங்கிறதுனால சிவனுக்கு வைப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க.
லைக்.